ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சூடானதும் ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 15 சின்ன வெங்காயம், இதை நல்லா வணக்கிக்கலாம். இந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் சீரகம், மிளகு ஒரு ஸ்பூன், வர கொத்தமல்லி கொஞ்சம், ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரசம் வைக்கிறதுக்கு இதுதான் மெயினு. இது வந்து ஒரு செலவு. இது அப்படியே இந்த மாதிரி பேக்கெட்டில் தான் இருக்கும். இது வேணால் ஒன்று எடுத்துடலாம். இதையும் போட்டோம்னா ரொம்ப காரம் அடிக்கும். அதனால் இதை மட்டும் எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இது கூட போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம். சளியெல்லாம் இருக்கிறவங்க இந்த ரசம் வச்சு சாப்பிட்டா சீக்கிரம் சரியாயிருன்னு சொல்லுவாங்க. நான் பொரிச்சிட்ட தூதுவன் தலையே அப்படி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கட் பண்ணும்போது பார்த்து தான் கட் பண்ணணும். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக முள்ளும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது முடக்கத்தான் தலைன்னு சொல்லுவாங்க. இதையும் கழுவி வச்சுருக்கோம், வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிம்மிலே வச்சப்போ நல்லா வணங்கும் எல்லாமே. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 3 வரமிளகா காரத்துக்கு இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை பாருங்கள், தக்காளி வெங்காயம் நம்ம போட்டது எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. இது அப்படியே கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறினோடனே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வணக்கி வச்சுருக்கிறதெல்லாம் இந்த மிக்சியில் போட்டுக்கலாம். இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு, இதில் கொஞ்சம் கருவேப்பிந்தழை, இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டே ஆட் பண்ணிக்கலாம்.
முதல்லயே அந்த மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்போவே உப்பும் பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு மறுபடியும் வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்ம muligai rasam ரெடி ஆயிடுச்சு.